சரி, எல்லோருக்கும் வணக்கம். இன்று இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியினுடைய எம்பிஏ டிபார்ட்மெண்ட் கமென்ஸ்மெண்ட் டே அப்படின்னு ஒரு நிகழ்வை வந்து இங்கே நடத்தியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த அகடமிக் பீரியட் ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்து இன்னைக்கு கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டை வந்து எல்லா மாணவர்களுக்கும் வழங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட அஹ், விழா இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு குறிப்பாக சொல்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஜேர்னி, இப்போ ஸ்டூடெண்ட்டுங்கிற ஒரு ஜேர்னியை முடிச்சுட்டு அடுத்தது வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷன் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு இண்டஸ்ட்ரிக்கு போகிறது, இண்டஸ்ட்ரியில் போய் ஒர்க் பண்ண போகிறது, அதே மாதிரி வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான அடுத்த ஜேர்னியை வந்து மக்கள் ஸ்டூடெண்ட் வந்து இன்னைக்கு ஆரம்பிக்க போகிற நாளுக்கு நாளுக்காக தான் இந்த கமென்ஸ்மெண்ட் டே அப்படிங்கிற ஒரு அஹ், பேரை வச்சு இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்வை வந்து இந்த கல்லூரியும் இந்த எம்பிஏ டிபார்ட்மெண்ட்டும் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கு. இதில் மாணவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு தேவையான அளவுக்கு ஒரு எக்ஸ்போஷர் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் மூலிமா அஹ், கொடுக்கப்பட்டு வருகிறது. மெயினாக இன்னைக்கு அஹ், மாணவர்களுக்கு வந்து வெறும் அஹ், படிப்பு மட்டும் இருந்தால் பத்தாது, ஒரு டிகிரி மட்டும் இருந்தால் பத்தாது. அது போக அடிஷ்னலாக வந்து நிறைய ஸ்கில்ஸ் வந்து தேவைப்படும் அவங்களுக்கு. அந்த ஸ்கில்லை வந்து வளர்த்துறதுக்காக வேண்டி அவங்களுடைய ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு கிளப் வச்சுருக்காங்க. இப்போ ஹெச்ஆர் கிளப்பு, ஃபினான்ஸ் கிளப்பு, இப்போ அந்த மாதிரி லா லாஜிஸ்டிக் இதுக்கு வந்து ஒரு கிளப், இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பெஷலைசேஷனுக்கு தகுந்த மாதிரியான கிளப்பில் வச்சு அவங்களுக்கு அது துறையை சார்ந்தவங்களை வந்து நீங்கள் இங்கே இன்வைட் பண்ணி அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ண வைக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு அஹ், வரப்பிரசாதம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இது போக இந்த எக்ஸ்போஷர் வந்து இப்போ நம்ம இந்தியா லெவலில் இருக்கிற இருந்தால் மட்டும் பத்தாது. இது போக ஃபாரின் எக்ஸ்போஷர் அவங்களுக்கு வேணும். மற்ற நாடுகளில் வந்து எப்படி எம்பிஏ செயல்படுது, அங்கே எப்படி இண்டஸ்ட்ரீஸ் வந்து செயல்படுது, இந்த மாதிரி இன்னைக்கு அஹ், எல்லாருமே வந்து வெளிநாட்டுல எல்லாம் ஈஸியாக போய் ஒர்க் பண்ணக்கூடிய அளவுக்கு அஹ், வந்து ச- சாதாரண ஒரு விஷயமா ஆயிட்டு இருக்கிற பட்சத்தில் இது வந்து நம்ம எம்ஓயு வந்து கிட்டத்தட்ட Malaysia universities, Singapore university, Australian university, even U K யூனிவர்சிட்டிஸோட எல்லாம் வந்து டைஅப் போட்டு இப்போ அந்த இதில் என்னென்னா ஜிஐபி ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொரு எம்பிஏ மாணவர்கள் இது எல்லாமே ஆக்சுவலாக இது it's compulsory for all M B A students. ஒரு பத்து நாள் வந்து என்னென்னா வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு அந்த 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 யூனிவர்சிட்டிலேயே தங்கி ஒரு பத்து நாள் தங்கி ட்ரைனிங் எல்லாம் பெற்று அங்கே அந்த இண்டஸ்ட்ரி பீப்புளோட எல்லாம் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு ஒரு கிட்ட ஒரு சர்டிஃபிகேட்டோட திருப்பி வர்றாங்க. அந்த திருப்பி வந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஹ், நடைமுறை செயல்லையே பார்த்தீங்கன்னா மா மாற்றம் வந்து நம்மளுக்கு தெரியுது. அந்த வகையில் அந்த இண்டஸ்ட்ரி எக்ஸ்போஜர்ஸ், ஃபாரின் எக்ஸ்போஷர், இந்த மாதிரி என்னென்ன மாணவர்களுக்கு தேவையோ அடுத்த ஜேர்னியை துவங்குறதுக்கு அவங்கள தயார்படுத்தி எங்களுடைய கல்லூரியும் எங்களுடைய எம்பிஏ டிபார்ட்மெண்ட்டும் அனுப்புது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு சந்தோஷமான விஷயமாக இந்த தருணத்தில் குறிக்கும்.